வீட்டுக்கு போகும்போது என்ன இருக்கு? டெஸ்ட் இருக்கு. நம்முடைய பொறுமையை சோதிக்கிற மாதிரி வீட்டில் காரியங்கள் நடக்கும், சூழ்நிலைகள் உண்டாகணும். தேவனுடைய அன்பினால் என் உள்ள நிரம்பணும். நம்ம ஜெபிக்கும் போது எப்படி ஜெபிக்கிறோம்னா, இதெல்லாம் வரும் ஆண்டவரே, வெள்ளம் வரும், காற்று வரும், மழை வரும், ஆனால் அதுக்கு நடுவில் அன்பா இருக்கிற ஒரு இருதயத்தை எனக்கு தாரும். அல்லேலூயா. இயேசு அப்படிப்பட்ட ஒரு அன்பை வெளிப்படுத்தினார். அவர் உண்மை யாருங்க நேசிச்சா? காட்டி கொடுத்தவன் தான் அத்தனை பேரும், ஓடினவன் மீதி, தெரியாதுன்னு மறுதளிச்சவன். ஆனா வேதம் சொல்லுது, யாரில் அன்பு கூர்ந்தாரோ முடிவு பரியந்த அன்பு கூர்ந்தார். சுற்றி இருக்கவங்களாம் நல்லவங்களா இருக்கிறதுனால அவங்கள நேசிக்கல, அவர் அன்புள்ளவராக இருந்ததுனால நேசிச்சார். அதான் வித்தியாசம். நல்லா அது புரிஞ்சுக்கணும் நம்ம. இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்னா, பாஸ்டர் என் மனைவிட்ட பேசுங்க பாஸ்டர், என் கணவன்கிட்ட பேசுங்க பாஸ்டர், அவர் நல்லபடியா என்னை வச்சுக்கிட்டாருன்னா அப்புறமா என்னை பாருங்க நான் எப்படி இருக்கேன்னு. இதுவல்ல அப்ரோச். அவங்க மாறுறாங்களோ மாறலையோ, நம்முடைய அன்பின் கிரியைகளால் ரட்சிக்கப்படாத ஒரு புருஷனையும் நற்கிரியைகள் வாயிலாக அன்பின் கிரியைகள் வாயிலாக ஆதாயப்படுத்தி கொள்ள முடியும்னு வேதத்துல வாசிக்கிறோம். அவங்க மாறும்போது மாறுவாங்க. ஆனா முதல் மாற்றம் எங்க வரணும்? நமக்குள்ள வரணும். சொல்லுங்க, முதல் மாற்றம் எங்க வரணும்? ஆமா, அதானே ஒருத்தர் இப்படி கிளம்புனாருன்னு சொல்லுவாங்களே, ஒரு கதை சொல்லுவாங்க. உலகத்தையே மாற்ற போறேன்னு கிளம்புனாராம். கொஞ்ச நாள்ல கண்டுபிடிச்சாராம் உலகெல்லாம் மாற்ற முடியாது. சரி, அப்ப நம்ம நாட்டை மாற்றுவோன்னு கிளம்பி திருப்பி போனாராம். நம்ம வீடு வரும்போது நாட்டையும் மாற்ற முடியலன்னு கண்டுபிடிச்சாராம். அதுக்கப்புறமா நம்ம கிராமத்தையாவது மாற்றிடணும்னு நினைச்சாராம். அதையும் மாற்ற முடியலையா. சரி, இந்த கிராமம்லாம் விடு, நம்ம குடும்பத்தை மாற்றுவோம் அப்படின்னு இறங்கினாராம். அது எதுவும் மாறுற மாதிரி இல்லையா. கடைசியில் கண்டுபிடிச்சாராம், நம்ம மாறணும். நம்ம மாறினா குடும்பம் மாறும், தெரு மாறும், கிராமம் மாறும், மாநிலம் மாறும், தேசம் மாறும், உலகமே மாறும். அப்ப நம்ம மாற வேண்டிய ஆள் யாரு? நம்ம தான். அதனால இன்னைக்கு ஜெபம் பண்ணும்போது, ஆண்டவரே என் மருமகளை மாற்றும் ஆண்டவரே, என் கணவனை மாற்றும் ஆண்டவரே, என் மனைவியை மாற்றும், நல்ல புத்தி கொடுங்க. இப்படிலாம் ஜெபம் பண்ணாதீங்க. என்னை மாற்றும், என்னை எனக்குள்ள இருக்கிற அந்த துர்க்குணங்கள் என்னை விட்டு, அந்த கசப்பு, பொறுமையற்ற சுபாவங்கள், அன்பற்ற சுபாவங்கள் எனக்குள்ள இருக்கு, என்ன நீங்க சீர்படுத்தும். அந்த அன்பின் ஒளி எனக்குள்ள பிரகாசிக்கட்டும். அந்த அன்பு எனக்குள்ள என்னிலிருந்து என்ன செய்யும்? பிரகாசிக்கும். என்னிலிருந்து பிரகாசிக்கட்டும். அப்போ இந்த அன்பை கர்த்தர் நம்முடைய உள்ளத்துல ஊற்றி சோதனைகளை சகிக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு என்ன கொடுக்கணும்? பலன் கொடுக்கணும்னு ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. அதனால நாம நம்மை தனிமைப்படுத்தி கொள்றதுனாலயோ மற்றவங்களை மாற்றுறதுனாலயோ எல்லாம் ஒன்றும் அன்பு வந்துடாது. அது மறந்துடாதீங்க. அந்த நல்ல மனசுல ஆழமா வச்சுக்கிடுங்க. ஒரு முறை ஒருத்தர் வீட்டில் வந்து சண்டை தாங்க முடியல, எப்போ பார்த்தாலும் பிரச்சனை, போராட்டம். ஆனால் அவர் ரொம்ப அன்பாக இருக்கணும்னு ரொம்ப பிரயாசப்பட்டாராம். ஆனால் அவருக்கு கோபத்தை மூட்டுற மாதிரியே ஜனங்க இருந்தாங்களாம். அப்போ ஒரு நாள் தீர்மானம் பண்ணாராம், இனி இந்த வீட்டிலே வாழக்கூடாது, நம்ம தனியாக போயிடணும்னு எல்லாத்தையும் துறந்துட்டு சன்னியாசியாக போயிட்டாராம். போய் காட்டில் உட்காந்துருந்தாராம். சொன்னாராம், அப்பா இப்போதான் நிம்மதியை கண்டுபிடிச்சேன், நிம்மதியாக இருக்கேன்னு டெய்லி போவாராம். அங்கே பக்கத்தில் ஒரு குளம் இருக்குமா, அதில் வந்து ஒரு கையில் ஒரு பானை வச்சுருந்தான். அந்த பானையை எடுத்துன்னு போயிட்டு அவர் நல்லா குளிப்பாராம். அவர் நாளெல்லாம் தியானத்தில் இருப்பாராம். பக்கத்தில் ஒருத்தனையும் அண்டை விடலையாம். இந்த உலகத்தில் ஒருத்தனும் சரி கிடையாது, நாம் தனியாக இருந்து நம்ம நிம்மதியாக வாழணும், மனசை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினச்சிட்டு இதே போல் டெய்லி குளிக்கிறது, காட்டில் போய் ஏதாவது எடுத்து சாப்பிட்றது, அப்படியே தியானத்திலேயே மூழ்கி தன்னந்தனியாக மனுஷ வாசனையை தான் மேலே படக்கூடாதுன்னு எல்லா மனுஷன் மேலேயும் வெறுப்பாயிட்டு போய் உட்காந்துட்டாராம். ஒரு நாள் ஒரு அவர் நினச்சிட்டாராம், என்ன சுத்தமாயிட்டோம் நம்ம, இந்த மனுஷன் கூட இருக்கிறதுனால தானே நம்ம இருதயம்லாம் இவ்வளோ கரப்பட்டு போச்சு, இவ்வளோ பொல்லாதவனாக மாறிட்டோமே, இனிமே எக்காரணத்தை கொண்டோம் எந்த மனுஷனையும் காலமெல்லாம் பார்க்கவே கூடாது, தனியாக இருந்து மனசை சுத்தமாக வச்சுக்கணும், கோபம், எரிச்சல், பொறாமை எதுவுமே வரக்கூடாது அப்படின்ட்டு ஆழ்ந்த தியானத்தில் உட்காந்துட்டாராம். ஒரு மாதம் இப்படி ஓடிடுச்சு. ஒரு நாள் காலையில் அவர் இந்த பானை எடுத்துக்கிட்டு தண்ணி முள்ள போனாராம். தண்ணியை முள்ற நேரம் அந்த பானை வந்து தான் கையை விட்டு லைட்டாக ஸ்லிப் ஆயிடுச்சான். மொண்டை தண்ணியெல்லாம் கீழே விழுந்துருச்சான். எங்கேருந்து தான் கோபம் வந்துச்சு தெரியலையாம். தூக்கி அந்த பானையை தூக்கி போட்டாராம், ஒரு போடு, சுக்குநூறாக உடைஞ்சு போச்சான். அது பார்த்தா அவங்க ஒரு ரியலைசேஷன் வந்துச்சான், இங்கே ஒருத்தனுமே கூட இல்லையே, கோபம் மூட்டுறதுக்கு யாருமே, நான் ஒரே ஆளாக தனியாக இருந்தே இவ்வளோ கோபமாக உள்ள இருக்கேனே. அப்போ கண்டுபிடிச்சாராம், பிரச்சனை என் குடும்பத்தில் இல்லை, என் மனைவிகிட்ட இல்லை, என் பிள்ளைகள்கிட்ட இல்லை, என் சொந்தங்கள்கிட்ட இல்லை, யார்கிட்ட இருக்கு? பாம்பு உள்ளே தான் இருக்கு, உள்ளதான் பதுங்கி கிடந்திருக்கு இவ்வளோ நேரம். டக்குன்னு எடுத்துச்சு பாருங்க, பாம்பு படம் எடுத்துச்சு பாருங்க. அப்ப கண்டுபிடிச்சாராம், நான் ஊரை மாத்துறதுனாலயோ ஆட்களை விட்டு ஓடுறதுனாலயோ எந்த மாற்றமும் எனக்கு என்ன பண்ணாது, வராது. அதெல்லாம் தற்காலிகமானது. சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, உங்களெல்லாம் விட்டு எங்கேயோ தனியா போய் நிம்மதியா இருக்கலாம்னு இருக்கேன். அப்ப என்ன அவங்க சொல்ல வர்றாங்க? நாங்க ரொம்ப உத்தமமா இருக்கோம், நீங்க தான் எல்லாம் பொல்லாத ஆட்கள். நமக்குள்ள மாற்றம் வரணும். நமக்குள்ள சோதனைகள் வரும்போது சகித்து எதிர்த்து நின்று அன்புள்ளவர்களா இருக்க கிருபை.